சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். நாம் எல்லோருக்குமே தெரிந்திருக்கிற ஒரு செய்தி, கபருடைய வாழ்க்கை, மண்ணறை வாழ்க்கை இருக்கிறது என்பது. அந்த மண்ணறையிலே நாம் அடக்கம் செய்யப்பட்டு விடப்பட்ட உடனேயே அந்த கபரு அங்கே அடக்கம் செய்தவரை அப்படியே நெருக்கும், நெருக்குதல் ஏற்படுத்தும் என்பது நாம் பல ஹதீதுகளிலே பார்த்திருக்கிறோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ரெண்டு விழா எலும்புகளும் ஒன்றோடு ஒன்று கோர்த்து கொள்ளுகிற அளவிற்கு, ரெண்டு பக்கம் இருக்கிற விழா எலும்புகளும் அந்த கபரு நெருக்கிற பொழுது ஒன்றோடு ஒன்று அப்படியே பின்னிக் கொள்ளுகிற அளவுக்கு, கோர்த்து கொள்ளுகிற அளவிற்கு அந்த கபருடைய நெருக்குதல் இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்திருக்கிற ஹதீதுகளிலே நாம் பார்க்க முடியும். ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சிறு பையன் மரணித்து விட்டான். சின்ன பையன் போய் கபரில் அடக்கம் பண்ணாங்க. அடக்கம் பண்ணியதற்கு பிறகு அங்கே அந்த அடக்கஸ்தலத்தில் இருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இன்னலில் கபரி லஹுதத்தன் லவ் நஜா அவு சலிம அஹதும் மின்ஹா லநஜா சஅத் இப்னு முஆத். சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படின்னு ஒரு தோழர், அவங்களுடைய பெயரை சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நிச்சயமாக மண்ணறையின் நெருக்குதல் உண்டு, இருக்கா இல்லையா அப்படின்னு சந்தேகப்பட வேண்டாம். மண்ணறை நெருக்குதல் என்பது இருக்கிறது. அதில் யாரேனும் ஒருவர் தப்பி இருப்பார் என்று சொன்னால், தப்புதல் என்பது அந்த நெருக்குதல் இருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்று இருக்கும் என்று சொன்னால், அதிலிருந்து நிம்மதி அடைந்து விடலாம் என்று சொன்னால், சஅத் இப்னு முஆத் அதிலிருந்து தப்பியிருப்பார், ஆனால் அவருக்கும் அந்த நெருக்குதல் இருந்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இந்த ஹதீஸை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கிறாங்க. முஸ்னத் அஹமதுல இந்த செய்தி பதிவாயிருக்கு. அதே போல தபரானில பதிவாயிருக்கிற செய்தி, அந்த சிறுவனை அடக்கம் செய்துவிட்டு, இந்த சிறு பையனை அடக்கம் செய்ததற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க தொடர்ந்து சொன்ன வார்த்தை என்னன்னு சொன்னா, லவ் அஃதலத் அஹதுன் மின் லம்மத்தில் கப்ரி, லஅஃதலத் ஹாத சபியு, இந்த மண்ணறையினுடைய நெருக்குதல் இருந்து யாரேனும் விடுதலை அடைய முடியும் என்று இருந்திருந்தால், கபருடைய நெருக்குதல் இருந்து யாராவது வெற்றி பெறலாம் அப்படின்னு இருந்துருச்சுன்னு சொன்னா இந்த சிறுவர் விடுதலை அடைந்திருப்பார். ஆனா இந்த சிறுவருக்கும் கபருடைய நெரு கபருடைய நெருக்குதல் ஏற்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க கபருடைய அந்த நெருக்குதலை பற்றி சொல்லித் தருகிற செய்தியை நாம் பார்த்தோம். ஆக நம்முடைய முதல் மன்சில் இந்த உலகத்தில் இருந்து நாம் மரணித்ததற்கு பிறகு மறுமையினுடைய வாழ்க்கையிலே முதலாவதாக இருக்கக்கூடிய வீடு அது கபரு. அந்த மன்சில் தான் முதல் மன்சிலாக இருக்கிறது. அந்த மன்சிலில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளிலே ஒன்று நெருக்குதல் என்பது. அது சிலருக்கு கூடுதலாக இருக்கும், சிலருக்கு குறைவாக இருக்குமே தவிர யாரையும் அந்த நெருக்குதல் விட்டு வைக்காது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளிலிருந்து நாம் பார்க்க முடிகிறது. அதனால்தான் உலமாக்கள் அதே போன்ற இமாம்கள் எல்லாம் கபருடைய நெருக்குதல் இருந்து அப்பப்போ நீங்க என்ன செய்யுங்க, நீங்க அல்லாஹ்விட்ட ஈடேற்றத்தை கேட்டுக்கொண்டே இருங்கள். அல்லாஹ் எனக்கு கபரை விசாலமாக்கி விசாலமாக்கி வைடா, அல்லாஹ் என்னுடைய கபரை விசாலமாக்கி வை. என்னுடைய குடும்பத்தில் யாரேனும் மரண மரணித்து விட்டால் அவருக்காக நான் துஆ செய்கிற பொழுது, யா அல்லாஹ் என்னுடைய தந்தையின் கபரை விசாலமாக ஆக்கி வை, என்னுடைய தாயினுடைய கபரை விசாலமாக ஆக்கி வை, என்னுடைய இன்னாருடைய கபரை விசாலமாக ஆக்கி வை என்று சொல்லி நாம் அவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும் என்கின்ற வழிமுறையையும் கூட சொல்லிக் கொடுத்திருப்பதை நாம் அன்பிற்கினியவர்களை பார்க்க முடிகிறது. ஆக கபருடைய நெருக்குதலில் இருந்து வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களை அல்லாஹ் பாதுகாத்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.